ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பாருங்கள், பின்னாடி பேக்ரவுண்டில் கிணறு தாங்க. எவ்வளோ மேலே மேல் மட்டத்துக்கே இருக்குது. இவ்வளோ அழகாக கிணறுங்க. கிணத்துக்கு பின்னாடி வயல் இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாக வயல். தண்ணி பயங்கரமாக இருக்குதுங்க, வேறு லெவலில். இந்த கிணறு கிட்டத்தட்ட மேலே இந்த தரைக்கு எட்டின மாதிரியே இருக்குது தண்ணி. கையிலேயே தோண்டலாம், அந்த அளவுக்கு இருக்குதுங்க. பயங்கரமான லொக்கேஷன் செம்மையாக இருக்குதுங்க. இங்கே வந்து தண்ணி ஃபுல்லாகவே எல்லா கிணத்துலையுமே ஃபுல்லாக தான் இருக்குங்க. இப்போ எங்கே பார்த்தாலுமே வேறு லெவலில் தான் இருக்கும். இங்கே பாருங்க, ஒரு வாய்க்காலில் ஒரு தண்ணி போயிட்டுருக்கு, ஆற்று தண்ணி மாதிரி. அதனால தான் கிணறு இந்த அளவுக்கு நம்பியிருக்குங்க. இந்த ஒரு வாய்க்கால், சின்ன வாய்க்காலில் தண்ணி எந்நேரமும் போயிட்டே இருக்கும் ஃபுல்லாக. இந்த லேண்டு ஃபுல்லாகவே எட்டின வரைக்கும் வயல் தாங்க. பயங்கரமான வயல், சூப்பராக இருக்குதுங்களா? இன்னும் வாங்க நிறைய இடத்த பார்க்கலாம். அங்கே ஏற்கனவே ஒரு வாய்க்கால் காமிச்சிருந்தாங்க இல்லைங்களா? பாருங்கள், அந்த வயல் ஒட்டி அந்த வாய்க்கால் சின்ன வாய்க்காலில் போகுது. ஆனால் அந்த தண்ணி 24 மணி நேரமும் இந்த தண்ணி போயிட்டே இருக்குங்க. அதனால தான் அந்த வாய்க்கால் ஒட்டி எந்த கிணறு இருந்தாலும் அந்த கிணறு நம்பிடுதுங்க. இந்த வயல் ஓரத்துலேயே தான் இந்த வாய்க்கால். இங்கே பாருங்க, இங்கே ஒரு கிணறு இருக்குது. இந்த கிணறு நம்பிருச்சு பாருங்கள். சின்ன வாய்க்கால் தான் பாருங்கள், எவ்வளோ தூரம் போகுது கிட்டத்தட்ட. இன்னும் அந்த சைடு போயிட்டே இருக்குங்க. வேறு லெவல் இருக்குது. இந்த வாய்க்கால் போகிற இடத்துல எல்லாமே கிணறு எல்லாமே நம்பிரும். பக்கத்தில் எல்லாமே பசுமையாகவே தான் இருக்கும். வாய்க்கால் ஆனால் சின்னதாக தாங்க இருக்கும். பாருங்கள், இந்த கிணறு தான். இந்த கிணறு கொஞ்சம் சுத்தம் பண்ணாத இருக்கிறாங்க, மற்றபடி இது கிணறு தான். பாருங்கள், பம்பு செட் இருக்குது. இந்த கிணத்துக்கு பக்கத்தில் இன்னொரு கிணறு. அந்த வாய்க்கால் பாருங்கள், அந்த சைடு போயிட்டு இருக்குது. அந்த வாய்க்கால் போய் அங்கே நம்பிருச்சு பாருங்கள். ஃபுல்லாகவே நம்பி தான் இருக்கும். இங்கே ஒரு கிணறு இல்லாத இந்த மாதிரி தான் இருக்குங்க. ஃபுல்லாக நம்பி மேல் மட்டத்துக்கே தான் இருக்கும். பார்த்தா கிணறு மாதிரியே தெரியாதுங்க. சின்னதாக என்னமோ குழி வெட்டி வச்சுருப்பாங்க அப்படின்னு தெரியும். அந்த பம்பு செட்டை வச்சு தான் நம்ம கிணறுன்னே கண்டுபிடிக்க முடியும். அப்படியே அந்த சைடு போயிட்டுருக்குதுங்க. அந்த சின்ன வாய்க்கால் சொன்னோம் இல்லைங்களா, அந்த சைடு போகுது. ஆனால் சின்ன வாய்க்காலாக தான் இருக்கும். ஒரு 3 அடி 4 அடி அவ்வளோக்குள்ள தான் அகலம் இருக்கும். தண்ணி போயே இருக்கும், நிற்கவே நிற்காதுங்க. இந்த வயலில் தான் கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்குதுன்னு எதுவும் விவசாயம் பண்ணல. அதை எப்படி பாருங்கள், அந்த வயல்லாம் தண்ணி தேங்கி கிடக்குதுங்க. வேறு லெவலில் இருக்குதுங்க. நடுவில் ஒரு ரோடுங்க, ரெண்டாவது சைடும் அழகான வயல்வெளிங்க. நெல் நட்டுருக்காங்க, செமையாக இருக்குது. வியூவே பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்குது பார்த்தீங்களா? எட்டின வரையில் நெல் நட்டுருக்காங்க இந்த சைடும் இந்த சைடும். வேறு லெவல் வியூவாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துக்கு வந்தால் போதுங்க, எங்கேயுமே போக தேவையில்ல. பயங்கரமான சொர்க்கங்க. இந்த மாதிரி கிணறு, இந்த மாதிரி ஒரு வயலை பார்த்துக்கிட்டு இருந்தாவே செம்மையாக இருக்கும். நடுவில் சின்ன குட்டி வாய்க்கால், வேறு லெவலுங்க, சூப்பருங்க. என் தீபாவளி இங்கே தாங்க செலிப்ரேஷன். பாய்.